அல்லாஹுவின் பேரருளால் பனிரெண்டாவது இரவு தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். எப்படி இந்த கடுமையான வறட்சியான கோடை காலத்திலேயும் நமக்கு இதமான மழையை தந்து பூமியை குளிர்வித்து அல்லாஹ் நமக்கு இந்த ரமலானை லேசாக்கி தந்தது போல் எஞ்சி இருக்கக்கூடிய காலத்தை சிறந்த முறையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. நோன்பை சரியான முறையில் கண்ணியப்படுத்தவர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் இணைத்து தந்தருள் புரிவானாக. இப்ப நபிமார்களினுடைய வரலாற்றினுடைய தொடரிலே சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களினுடைய இறுதி நிலையை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். நேற்றைய தினம் அவர்களுக்கு மரதுல் மௌத், அதாவது சக்ராத்தினுடைய வேதனை நெருங்குவதற்கு முன்னால் மலக்குமார்கள் அவர்களிடத்தில் அனுமதி கேட்பதையும், அதை தொடர்ந்து அவர்கள் இஸ்தஅத்த அலா ஹாலி உடனே தயாரான எதையும், மனிதனுக்கு மரணம் சம்பவிப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. எல்லா மனிதர்களும் பிறப்பது என்பது சாதாரண ஒரு விஷயம்தான். ஆனால் பிறந்த மனிதர்களிலேயே கலிமாவினுடைய பாக்கியத்தோடு இந்த உலகத்தை விட்டும் சென்றவர்கள்தான் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்பதாக நேற்றைய தினம் பார்த்தோம். அப்ப ஒரு வழியாக ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களினுடைய ரூஹ் கைப்பற்றப்படுகிறது. இந்த நேரத்தில் விரிவுரையாளர்கள் பல்வேறு விஷயங்களை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமினுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினையாக எடுக்கிறார்கள். முதல் கட்டமாக ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தோற்றத்தை கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. ஏற்கனவே நாம் சொல்வதை போல வதூலுஹு சித்தீன திராஅன், அவர்களுடைய நீளம் சுமார் எண்பது அடி. வஅரதுஹு, அவர்களுடைய அகலம் இருக்கு பார்த்தீங்களா, அகலம் சொல்றாங்க சபஅத்த திராஅன், அகலம் ஏழு அடி என்பதாக சொல்றாங்க. அப்ப எண்பது அடி நீளம், ஏழு திராஅன் சொன்னா அடியின்படி கணக்கிட்டால் ஒன்பது அடியாக வரும். ஆனால் ஏழு முழம், அப்ப ஒன்பது அடி அகலம். அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மனிதரை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பூமியில் படைத்தான். இந்த வரலாற்று ஆசிரியர்கள்ட்ட இப்னு பத்தூத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் சொல்லி காட்டுகிறார், நான் ஆதம் பீக் மலைக்கு அவர் ஒவ்வொரு உலகம் முழுவதும் சுற்றி வந்த நபர், இலங்கையில் இருக்கக்கூடிய ஆதம் பீக் மலைக்கு நான் சென்றேன். அந்த நேரத்துல ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பாதத்தினுடைய அளவை நான் கணக்கிட்டேன். இதுவரைக்கும் அந்த ஆதம் பீக் மலையிலே நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்தினுடைய பாதத்தின் சுவடுகள் படிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த சுவட்டின் அளவை எண்ணி பார்க்கிறார். அவர்களுடைய கையில் அளவின்படி சுமார் பதிமூன்று ஜான் இருக்கிறது. எனவே பதிமூன்று ஜான் உள்ள ஒரு பாதத்தின் அளவு கண்டிப்பாக தொண்ணூறு அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய பாதத்தின் அளவுதான் இருக்கும் என்பதாக இப்னு பத்தூத்தா உலகம் சுற்றி வந்து அந்த இடத்தில் வரலாற்றில் பதிவு செய்கிறாரேயானால், இந்த இடத்தில் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இவ்வளவு பிரம்மாண்டமாக படைத்தான். இவ்வளவு பெரிய தோற்றத்தில் படைத்த உடனே மலக்குமார்கள் பூமியில் குழப்பம் செய்த மனிதனையா நீ படைக்கப் போகிறாய் அப்படின்னு கேட்ட உடனே இன்னொரு கேள்வியையும் கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, யா அல்லாஹ், இவ்வளவு பெரிய மனுஷனை நீ படைக்கிற, இட நெருக்கடி ஏற்படும் அல்லவா? மனிதனையா படைத்து படைத்து பூமியில் அவ்வளவு பெரிய இடங்கள் இல்லாமல் இடத்தினுடைய நெருக்கடி ஏற்படுமே, என்ன செய்வாய் என்று கேட்டவுடன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னான், அவர்களுக்கு நான் மரணத்தை வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் பிறந்தால் குறுகிய காலத்தில் மௌத்தாகி விடுவார்கள். மலக்குமார்கள் உடனே கேட்டாங்க, மரணத்தை வச்சிருக்கிறியா? மரணத்தை வைத்தால் அப்ப வாழ்க்கை முழுவதும் அவர்கள் பயப்படுவார்களே, வாழ்க்கை ரசிக்காமல் போய்விடுமே என்று சொன்னவுடன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், இன்னி ஜாயிலுன் அமலன், அவர்களுக்கு உள்ளத்தில் நான் ஆசையை வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். மலக்குமார்களுக்கு ஆசை என்பதே கிடையாது, ஊன் கிடையாது, உறக்கம் கிடையாது, எந்த விதமான ஆசவாசங்கள் கிடையாது, தேவைகள் கிடையாது. எனவே மலக்குகளுக்கு ஆசை என்றால் என்ன என்பதே தெரியாது. ஆனால் மனிதர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆசையை வைத்திருக்கிறான். இவ்வளவு சம்பாதிக்க வேண்டும், இவ்வளவு குடிக்க வேண்டும், இவ்வளவு வீடு வாசல்களை கட்ட வேண்டும் என்ற இயல்பான ஆசையை அல்லாஹ் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். அதனால தான் நாளைக்கு மௌத்தா போகக்கூடிய மனிதனும் கூட இன்றைக்கு சிரித்த முகத்தோடு சுற்றி கொண்டு திரிகிறார். என்னங்க, மரணத்தினுடைய இறுதி நேரத்தை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஆசையை நிரப்பி விட்டான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மலக்குகளிடத்தில் பதிலளிக்கிறான் என்பதாக ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களினுடைய அழகை பற்றி கிதாபுகளை பதிவு செய்யறாங்க. ஃபமரர்து பியூசுஃபின் ஃபஇதன் ஹுவ உஅதீத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அழகை பற்றி சொல்லி காட்டுகிறாங்க. உலகத்திலேயே அழகர் என்று சொன்னால் நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை தான் நம்ம சிந்தனையில வைத்திருப்போம். எல்லா மனிதர்கள்லேயே அல்லாஹ் உலகத்தை அழகை இரண்டாக ஆக்கி ஒரு பகுதியை யூசுஃபிற்கும் மறுபகுதியை மற்ற படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பிரித்து கொடுத்தான் என்று நாம கேட்டு கேள்விப்பட்டிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபமரர்து பியூசுஃபின் ஃபஇதா ஹுவ கத் அத்தைத்து ஷத்ரல் ஹுஸ்ன், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் அழகின் பாதியை கொடுத்தான். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு உலகத்தினுடைய மொத்த அழகை அல்லாஹ் கொடுத்தான் என்பதாக கிதாபுகளை சொல்றாங்க. உலகத்தினுடைய மொத்த அழகை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுத்தான். அவ்வளவு அழகாக இருப்பார்களாம். மனிதர்களிலேயே முதன்மையானவர்கள், அறிவில் தீர்ச்சியானவர்கள், உடல் அமைப்பில் கட்டுக்கோப்பில் திடகாத்திரமானவர்கள், அழகில் முகப்பொலிவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கொடுத்தான். அதனால தான் காரணம் என்ன, அல்லாஹ் ஆதம் நபிய தன் கையிலே படைத்திருக்கிறான். மா மனஅக அன் தஸ்ஜுத லி அமர்துக பி ஹலக்து பிமா ஹலக்து பியதை, என்னுடைய கையினால் படைத்த ஆதமை நீ ஏன் சஜிதா செய்யவில்லை என்று அல்லாஹ் சைத்தானிடத்தில் கேட்டிருப்பது இதற்குத்தான் காரணம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தன் கையில் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். உலகத்தினுடைய மொத்த அழகையும் அல்லாஹ் ஆதம் நபிக்கு கொடுத்து விட்டான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து இரண்டு விஷயங்கள் புலப்படுகிறது. முதலாவது, சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அறிவு மிக தேர்ச்சியானது. ஒவ்வொன்றையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தான். வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, உலகத்தினுடைய ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். இல்மு வர்ற வரைக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மதிக்கப்படாத ஒரு களிமண் பிண்டமாக இருக்கிறார்கள். ஊர் உயிர் ஊதப்பட்ட உடனே அவர்களுக்கு உயிர் வருகிறது. அது வரைக்கும் அல்லாஹ் சஜிதா செய்ய சொல்லவில்லை. எப்பொழுது அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கல்வியை கற்றுக் கொடுக்கிறானோ இப்பொழுது மலக்குகளுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நீங்க சஜிதா செய்யுங்க. அப்ப என்ன அர்த்தம்? விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் உயர்வது அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கல்வியை கொண்டுதான். கல்வியை கொண்டு அல்லாஹ் மனிதனை உயர்த்துகிறான். குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சஜிதா செய்ய சொன்னது அல்லாஹ் கண்ணியப்படுத்துவது அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த கல்வியின் மூலமாகத்தான். எனவே அல்லாஹ் கல்வி என்பதை தன் நூறாக மாற்றி இருக்கிறான். அல்லாஹு நூறு சமாவாத்தி வல்லரும் فإن العلم نور من إلهي ونور الله لا يعطى لعاصي. கல்வியினுடைய மார்க்கத்தினுடைய கல்வி இருக்கிறதே, இது அல்லாஹ்வினுடைய நூர், ஒளி. ஒரு நூர் ஒளி அல்லாஹ் தான் பிரியப்படுபவர்களுக்கு கொடுக்கிறான். குர்ஆனினுடைய கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், மார்க்கத்தினுடைய கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், தற்காலத்தினுடைய கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். இதை அல்லாஹ் விருப்பப்படுகிறான், அடியார்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறான். கல்வி என்பது மிகப்பெரிய பொக்கிஷமானது. அலி ரலியல்லாஹுட்ட ஒருத்தர் வந்து கேட்டாரா, யா அலி பின் அபி தாலிப் அவர்களே, அவங்க கல்வியின் திலகம், அன மதீனத்துல் இல்ம் வ அலியின் பாபுஹா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. நான் கல்வியின் பட்டணம் என்று சொன்னால் என்னுடைய பட்டணத்தில் நுழையக்கூடிய வாசல் அலிதான் என்பதாக நபி அவர்கள் சொல்லுவார்களே, அந்த அளவிற்கு மிக பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அறிவின் திலகம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு யூதன் வந்து கேட்கிறான், அலியே, இன்னல் மால அஃதல் அவில் அமில் இல்ம், கல்வி சிறந்ததா அல்லது காசு பணம் சிறந்ததா அப்படின்னு கேட்கிறான். யார்கிட்ட வந்துங்க கேட்டாரு? அலி ரலியல்லாஹுட்ட. இந்த கேள்வியை கேட்ட உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு யோசிக்காமல் உடனே பதில் சொல்லுகிறார்கள், அல் இல்மு ஹுவல் அஃதல், கல்விதான் மிகச் சிறந்தது. காரணம் அடுத்து சொல்றாங்க பாருங்க, லிஅன்னல் இல்ம மீராசுல் அம்பியா, கல்வி இருக்கிறதே இது நபிமார்களினுடைய வாரிசு சொத்து. ஆனால் வல் இல் வல் மால், செல்வம் இருக்கிறதே காசு, வ மீராசுல் காரூன் வ ஹாமான் வ ஃபிர்அவுன், ஹாமான் காரூன் ஃபிரௌனுடைய வாரிசுகள். செல்வத்தை சரியான முறையில் ஒருவர் பயன்படுத்தாவிட்டால் நாளை மறுமையில் இந்த செல்வமே இவருக்கு பாதகமாகி போகுமே. இதன் அடிப்படையில் இந்த செல்வம் இது ஃபிரௌன் ஹாமான் காரூனுடைய பொருளாதாரங்கள். ஹலிஃபா ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவ்வளவு செல்வம் கொடுக்கப்பட்டாலும் தன்னுடைய மரண நேரத்துல இதை புலம்புவாங்களாம், மா அக்னா அன்னி மாலியா, எனக்கு கொடுக்கப்பட்ட எந்த செல்வமும் இப்பொழுது எனக்கு பயன் தரவில்லையே என்று சொல்லுவாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அடுத்து சொல்றாங்க, லிஅன்னல் மால அந்த தஹ்ருசு, காசு உன்கிட்ட இருந்துச்சுன்னா நீ வைத்து அதை பாதுகாக்கணும். ஆனால் வல் இல்ம் யஹ்ருசுக், இல்மு உன்னிடத்தில் வந்துவிட்டால் அது உன்னை பாதுகாக்கும். என்னங்க, காலையில எந்திரிச்ச உடனே பற்கள் எல்லாம் பேசிக்கிறதா நாவுட்ட, நாவே நாவே நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு, ஏன்னா நீ பேசிட்டு உள்ளுக்குள்ள சேஃப்டியா இருந்துடுற, அடி வாங்குறது நாங்க தான், எதையாவது நீ சொல்லிடுற, கடைசி அவன் என்ன சொல்றான், பேசாம இரு பல்ல உடைச்சு விடுவேன் அப்படின்றான். அப்ப கல்வியின் மூலமாக மனிதன் பாதுகாக்கப்படுகிறான். அடுத்து சொல்றாங்க, ஆனால் செல்வத்தை நீ பாதுகாக்க வேண்டும். அடுத்து அலியின் கர்ரமல்லாஹு வஜஹு சொல்றாங்க, வலி அன்ன சாஹிபல் மால் அதாவுன் கசீரா, காசு பணம் கொஞ்சம் அதிகமாயிருச்சுன்னா அவருக்கு விரோதிகள் அதிகமாகிக் கொண்டே செல்லுவார்கள். எப்ப இவர் மௌத்தாவார்? இவருடைய பணங்களை எல்லாம் இப்பொழுது சுருட்டலாம், இவருடைய காசு பணத்தில் கொண்டு என்ன பிரயோஜனத்தை அடைந்து கொள்ளலாம். நண்பர்கள் மாத்திரமல்ல, உறவினர்களும் யோசிப்பார்கள், உடன்பிறப்பும் யோசிக்கும். காசு அதிகமாகும் பொழுது அவருக்கு விரோதிகள் அதிகமாகிக் கொண்டே செல்வார்கள். வலி சாஹிபுல் இல்ம் அஸ்திகாவுன் கசீரா. ஆனால் கல்வி உன்னிடத்தில் வந்துவிட்டால் உன்னை உன்னை நேசிக்கக்கூடிய உள்ளங்கள் அதிகமாகிக் கொண்டே செல்லும் என்று அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு சொன்னாங்க. அடுத்து விடல, லி அன்னல் மால் இதா அந்த தஸர்ருஃபி யன்குஸ். நீ காசு உன் கையில இருந்துச்சுன்னா நீ அதை கொடுக்க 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 உன்னிடத்தில் அது குறைந்து கொண்டே போகும். அடுத்து சொல்றாங்க, வல் இல்ம் இதன் தஸர்ரஃப் ஃபீஹி யஸீத். கல்வி இருக்கிறதே, பிறருக்கு நீ அதை கற்றுக் கொடுக்க கொடுக்க உனக்கு அல்லாஹ் அறியாத புறத்தினுடைய ஞானத்தை தந்து கொண்டே இருக்கிறான் என்று சொல்றாங்க. அடுத்து அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு விடல, லி அன்ன சாஹிபல் மால் யத்இ பிஇஸ்மில் புக்லி வல் லுவ்வ. காசு அதிகமா இருந்த செல்வந்தனை பார்த்துட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஆளு முன்னாடி இருந்தா தலைவரே கொடையாளியே உங்களை மாதிரி வருமா புகழுவான், ஆனா முதுகுக்கு பின்னாடி அவன் பெரிய கஞ்சண்டா, அவனை மாதிரி வருவான், ஒரு பைசா பையிலிருந்து எடுக்க மாட்டான் என்று உன் முதுகுக்கு பின்னால் உன்னை திட்டுவான். ஒலி சாஹிபுல் இல்ம் யத்இ பிஇஸ்மில் இக்ராமி வல் அஅதாம். கல்வியாளர்களை மக்கள் எப்பொழுதும் கண்ணியமானவர்கள், விரும்பத்தக்கவர்கள் என்று புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அடுத்து சொல்றாங்க, லி அன்னல் மால் யக்ஷா அலைஹி மினஸ் சாரிக். காசு இருக்கும் பொழுது அவனுக்கு தூக்கமே வராதாம். என்னங்க, காசு இருக்கும் பொழுது அவனிடத்தில் தூக்கமே வராது. ஏன்னா திருட்டு பயம், திருட்டு பயம், அல்லது யாராவது வந்து நம்மிடத்தில் எடுத்துக்கொண்டு போய் விடுவார்களா அப்படின்ற பயம். ஒரு செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளிய ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் தன்னுடைய பி எம் டபிள்யூ கார்ல உட்கார்ந்து பார்க்கிறான். டெய்லி பார்ப்பான். கரெக்டா ஒன்பது மணிக்கு டிராபிக் லைட்டு கிட்ட டிராபிக்ல நிற்கும் பொழுது அவனை பார்ப்பான். ஒன்பது மணிக்கு நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பான். கரெக்டா ஒன்பது மணிக்கு எந்திரிச்சு தன் கடைகளை திறந்து வைக்கிறது, வழக்கம் போல ஐந்து மணிக்கு தூங்குறது. இப்படியாக அவனுடைய வாழ்க்கை நிம்மதியாக கழிந்து கொண்டே இருந்துச்சு. என்னங்க, பக்கத்துல இருந்த அந்த நண்பர்கிட்ட சொல்றான், அவனை பாடுறா, நம்ம தூக்கமே இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம், நோய், அல்சர், சுகர், பிரஷர் அத்தனையும் வைத்திருக்கிறோம், சொகுசு மாளிகையில் இருக்கிறோம், உயர்ந்த ரக பெட்டில் நாம் தூங்குகிறோம், ஆனா தூக்கம் வரல. அவனை பார் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறான் அப்படின்ற உடனே பக்கத்துல இருந்த நண்பர் சொன்னானா, அவனுடைய தூக்கத்தை நான் கெடுக்கவா அப்படின்னு கேட்டான். என்ன செய்ய போற இப்ப பார் அப்படின்னு சொல்லி அவனுடைய கையில ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்துட்டு வந்துட்டான். என்னங்க, அவனுக்கு ஆச்சரியம். இப்பொழுதுதான் முதல் முதலில் அந்த ஐநூறு ரூபாயை பார்க்கிறான். உடனே அவனுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. தன்னுடைய தலைமாட்டிற்கு ஐநூறு ரூபாயை வச்சுட்டான். இப்ப யோசிக்கிறான், அவனுக்கு இந்த ஐநூறு ரூபாய இன்னும் கொஞ்சம் கூட்டணும், என்ன செய்யலாம் யோசிக்கிறான் யோசிக்கிறான். நைட்டு படுக்கிறான், தூக்கம் வரல.
எழுந்து உட்காருகிறான், மறுபடியும் படுக்கிறான், தூக்கம் வரல. நானூறு ரூபாயில ஒரு நூறு ரூபாய் எடுத்து செருப்பில் முதலீடு செய்கிறான். இப்பொழுது போட்ட முதலீடுல லாபம் கிடைக்காம குறைஞ்சு போச்சு. கவலைப்படுகிறான், சிந்திக்கிறான், யோசிக்கிறான், என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்படியே காலங்கள் கழிகிறது. தூக்கமே இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். ஒரு வாரம் முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் பிஎம்டபிள்யூ கையில அந்த நண்பர்கிட்ட வந்து சந்திச்சு சொல்றான், உன் காசும் வேணாம் ஒண்ணும் வேணாப்பா, இதுக்கு முன்னாடி நான் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தேன், இப்பொழுது தூக்கம் இல்லாமல் நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லுகிறானே. ஆனால் மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கும் பொழுது அதோடு சேர்ந்து சோதனைகளையும் கொடுத்து விடுகிறான். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன்னல் மால யஷா அலைஹி மினஸ் சாரிக், கல் காசு அதிகமாக இருக்கும் பொழுது திருட்டு பயங்கள், அந்த செல்வத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் வல் இல்ம் லா யக்ஷா அலைஹி, கல்வியாளர்கள் அப்படி பயப்பட மாட்டார்கள், நிம்மதியான தூக்கத்தை தூங்கிக் கொண்டே இருப்பார்கள். அடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வசாஹிபுல் மால் யுஹாசபு அலைஹி யௌமல் கியாமா, செல்வந்தனிடத்தில் அல்லாஹ் நீ எங்கிருந்து செல்வத்தை சம்பாதித்தாய் என்ற கேள்விக்கு பதில் சொல்லாம நாளை மறுமையில் உன்னுடைய இடத்திலிருந்து நீ எந்திரிக்கவே முடியாது. ஆனா வசாஹிபுல் இல்ம் யஷ்ஃபஉ லி இஹ்வானி, கல்வியாளர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் மூலமாக வளர்ந்த மாணவர்கள் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் ஷஃபாஅத் செய்வார்கள், பரிந்துரை செய்வார்கள். யா அல்லாஹ், இவரிடத்திலிருந்து நான் கல்வியை பெற்றேன், குர்ஆனை கற்றுக்கொண்டேன், இவர் சொர்க்கத்திற்கு போகாமல் நான் என்னுடைய இடத்திற்கு நான் அகல மாட்டேன் என்று என்ன செய்வாங்க, அவர்களிடத்தில் பரிந்துரை செய்வார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அடுத்து சொல்றாங்க, லி அன்னல் மால் யகுஸல் கல்ப், மனிதனுக்கு காசு அதிகமாக அதிகமாக உள்ளத்தில் கடினத்தன்மை ஏற்படுமா, மக்களோட இப்பெல்லாம் பேச மாட்டார். ஆரம்பத்துல வறுமையில் இருக்கும் பொழுது எல்லோரிடத்திலையும் பேசி பழகி கொண்டிருந்த மனிதன் கொஞ்சம் காசு பணங்கள் அதிகமாக அதிகமாக மக்களுடைய தொடர்பை விட்டு துண்டிக்கிறான், மக்களிடத்தில் பேசும் பழக்கத்தை குறைக்கிறான். கசாவத்துல் கல்ப், அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் நெருக்கடியை ஏற்படுத்தி விடுகிறான். ஆனால் வல் இல்ம், கல்வி அவனுடைய உள்ளத்தில் அதிகமாகும் பொழுது யஸீது ஃபீ கல்பிஹி அத்தவாது, அவனுடைய உள்ளத்தில் பணிவு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அடுத்து சொல்றாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு, லி அன்னல் மால் சாஹிபுல் மால் யதகப்பர் வ யதஅவ்வமு நஃப்ஸா, காசு அதிகமாகும் பொழுது அந்த மனிதன் என்ன நினைப்பானா, அது எல்லாமே நான் சம்பாதிச்சது, தன்னைத்தானே அவன் பெருமையாக எண்ணிக்கொண்டே செல்லுவான். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஆனால் வசாஹிபுல் இல்ம், கல்வியாளர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் பெருமை என்னும் விஷயத்தை அகற்றி பணிவை அதிகமாகிக் கொண்டே இருப்பான் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது அந்த யூதன் வாயடைத்து போனான் என்று வரலாற்றுக்களில் பதிவு செய்கிறாங்க. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சய்யிதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உயர்த்தியது இந்த கல்வியின் மூலமாகத்தான் என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க.
இன்னொரு சில விஷயங்களையும் வரலாற்று ஆசிரியர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் விளக்குறாங்க. மனிதனுடைய மிகப்பெரிய எல்லா பாவத்திற்கும் இன்றைய அடிப்படை மூன்று விஷயங்களா. என்னங்க, மனிதனுடைய எல்லா பாவத்திற்கும் அடிப்படையான மூன்று பாவங்கள் இருக்கிறது. அதுல முதலாவது பாவம் சொல்றாங்க அல் கிபிர், பெருமை. பெருமை என்பது மனிதனுடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் அல்லாஹ் அவர்களை தூக்கி எறிந்து விடுகிறான். எப்படி ஷைத்தானை தூக்கி எறிந்தானோ அது போல. இரண்டாவது சொல்றாங்க அல் ஹெர்ஸ், பேராசை வந்து விடுமேயானால் அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தில் போதும் என்ற மனப்பக்குவத்தை நீக்கி விடுகிறான். ஹெர்ஸ், இன்னும் சம்பாதிக்கணும் இன்னும் சம்பாதிக்கணும் என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் வந்து கொண்டே இருக்கும். பிறரை பார்த்தா அவரை மாதிரியே நான் வாழணும்னு நினைப்பார். ஒரு இறைநேசர்கிட்ட ஒருத்தர் துவாவுக்கு அப்படி சொன்னாராம், எனக்கு துவா செய்யுங்க, நான் நல்ல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு கொள்ளும்போது அந்த இறைநேசர் சொன்னாராம், நீ யாரு மாதிரி இருக்கணும்னு நீ சொல்லு, அதுக்கேத்த மாதிரி அல்லாஹ்விடத்துல நானும் துவா செய்கிறேன் என்று சொல்ல அவர் தேடி போறார். யார மாதிரி கையை காட்டலாம் தேடி போய்க்கொண்டே இருக்கிறார். போறார். பார்த்தா ஒருத்தர் வயல்ல நல்லா சந்தோஷமா வயல் வெளியே வெட்டி கொண்டு இருக்கிறார், வரப்ப வெட்டுறார். அவர்கிட்ட சொல்றாரு, இவர் தான் உண்மையிலே நல்ல சந்தோஷமா இருக்கிறார், இவரை மாதிரி துவா செய்ய சொல்லி மாத்தி மாறிடுவோமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்கிறாரு. உங்களை மாதிரி நான் துவா செய்ய சொல்லலாம்னு பாக்குறேன், நான் உங்களை மாதிரி மாறணும்னு ஆசைப்படுறேன்னு உடனே அவர் சொல்றாரா, யாரு வேணுமான மாதிரி இருந்துரு, என்னைய மாதிரி மட்டும் இருக்காத. ஏன் என்னாச்சு? நான் பார்ப்பதற்கு வெளிரங்கத்தில் சிரித்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய வீடு கடனில் மூழ்கி இருக்கிறது, என்னுடைய மனைவி மக்கள் என்னை விட்டும் பிரிந்து விட்டார்கள், நான் கடனில் மூழ்கி இருக்கிறேன், சந்தோஷம் இல்லாமல் வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து நான் நிற்கிறேன் என்று சொன்ன உடனே, அம்மாடி வேணாம்ப்பா, அதுக்கு நம்மளே பரவாயில்ல அப்படின்னு அடுத்த ஆளை சந்திக்க போறார். அடுத்த ஆளை சந்திக்க போறார். இன்னொருத்தவர் அப்படியே சந்தோஷமா முன்னாடி சாப்பாடு எல்லாத்தையும் வைத்துக் கொண்டு சிரித்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவரை பார்த்த உடனே இவருக்கு ஆசை வந்துருச்சு, ஒரு வாழை இவரை மாதிரி மாறணும்னு சொல்லி கேட்போம், இவர்கிட்ட ஒரு வார்த்தை அனுமதி கேட்டுக்கிருவோம் அப்படின்னு அவர்கிட்ட போறாரு. உங்களை மாதிரி நான் மாறணும், நான் துவா செய்ய ஒரு பெரியார்கிட்ட துவாக்காக வேண்டி சொல்ல போறேன் அப்படின்ற உடனே அவர் சொல்றாரா, நீ யார மாதிரி வேணாலும் மாறிக்க, என்ன மாதிரி இருந்துராதே, நான் வெளிரங்கத்தில் சிரித்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய உடல் முழுவதும் அல்லாஹ் நோயினால் வைத்திருக்கிறார், என்னால நினைத்ததை சாப்பிட முடியாது, அதனால தான் சாப்பிடதான் முடியாது, பார்த்தாவது அனுபவிக்கலாம் என்று பார்த்து கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன். பார்த்து கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன். பயந்துட்டாரு. அம்மாடி வேணாம் வேணாம், நாமளே அல்லாஹ் நமக்கு கொடுத்ததே பெரிய நிஅமத் என்று அப்படியே போய்க்கொண்டே இருக்கிறாரு. ஒரு தோட்டத்துல கணவன் மனைவி சந்தோஷமாக ஊஞ்சலிலே படுத்து ஆடிக்கொண்டிருக்கிறாங்க.
மனைவியினுடைய மடியில கணவன் சிரித்த முகத்தோடு ஊஞ்சலில் படுத்து ஆடிக்கொண்டிருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அவருக்கு ஞாபகம் வந்துச்சு, பா உலகத்திலே இவங்க தான் சந்தோஷமா இருக்கிறாங்க போல, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை இவங்ககிட்ட கேட்டுக்கிருவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறார், நேரா அவர்கிட்ட போய் உங்களை மாதிரி நான் மாறணும் அப்படின்னு நான் அந்த பெரியார்ட்ட சொல்லலாமா அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, யார மாதிரி வேணாலும் இருந்துக்க, என்ன மாதிரி மட்டும் இருந்துராதே, என்ன மாதிரி மட்டும் இருந்துராதே, நான் வெளிரங்கத்தில் சிரித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் ஒரு நேரத்திலே என்னுடைய மனைவி என்னை ரொம்ப நேசித்தாள், இந்த இருக்கிறா பக்கத்துலதான் இருக்கிறா, அவளை நானும் ரொம்ப நேசித்துக் கொண்டே வந்தேன். எனக்கு நோய் வந்தது, அந்த நோயில் நான் படுத்த படுக்கையாக மாறி போனேன். என்னுடைய மனைவி எனக்காக வேண்டி ரொம்ப பணிவிடை செய்தாள். அந்த நோயிலிருந்து நான் மீண்டு விட்டேன். மறுபடியும் என் மனைவிக்கு நோய் வந்தது, கடுமையான நோய், அவள் உயிர் போகக்கூடிய நிலைமையில் இருந்தாள். இப்ப உயிர் போக போற சூழ்நிலையில் இருக்கும் பொழுது என்னுடைய மனைவி என்னை பார்த்து அழுது கொண்டே சொன்னால், என்னங்க நான் இறந்துட்டா உங்களுக்கு என்ன, இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணி நீங்க சந்தோஷமா இருந்துருவீங்க அப்படின்ற உடனே என் மனைவியின் மீது இருந்த காதலினால் நான் அவளிடத்துல சொன்னேன், உன் மீது சத்தியமாக நான் என் ஆண்மையை துண்டித்துக் கொள்ளுவேனே தவிர எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் என்று சொல்லி சும்மா இருக்காம வேக வேகமா போய் ஆஸ்பத்திரியில தன் ஆண்மையை துண்டித்துக் கொண்டார். ஆனால் இரண்டு மூன்று நாட்களிலே மனைவி நோயிலிருந்து மீண்டு வந்து விட்டாள். ஆனா இப்ப என் ஆண்மை இழந்த நிலையிலே நான் இருக்கிறேன். ஆனால் பக்கத்தில் மனைவி இருக்கிறாள், அவளை அனுபவிக்க கூட முடியாத நிலையில் நான் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த வாரிசும் இல்லை என்று சொல்லி புலம்புகிறாரே. ஆனால் அவர் அல்லாஹ் எனக்கு கொடுத்த இந்த நியாமத்தே போதும் என்று வேக வேகமாக அந்த பெரியாரிடத்தில் போய் சொன்னார். வரலாற்றில் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் சில பிரச்சனைகளை வைத்தே அல்லாஹ் படைத்திருக்கிறான். அல்லாஹ் அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உலகத்தினுடைய விஷயத்தில் தனக்கு கீழ் இருப்பவர்களை நாம் பார்க்கும் பொழுது போதும் என்ற மனத் மனதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருக்கு தந்து விடுகிறார். அப்ப உலகத்தினுடைய மொத்த பாவத்தில் கொடிய பாவங்களில் தலையாய மூன்று பாவங்கள்ல முதலாவது அல் கிபிர் பெருமை, இரண்டாவது அல் ஹிர்ஸ் பேராசை, மூன்றாவது பாவமாக அல் ஹசத் என்பதாக கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. ஒரு வழியாக ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ரூஹ் கைப்பற்ற பிறகு அதற்கு அடுத்து வந்த ஹதரத் சையதுனா ஷீத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அதற்கு அடுத்து ஹதரத் இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இவங்க இரண்டு பேருக்கும் இடைப்பட்ட தொடர்ல யூனேஸ் என்பவரும் கீனான் என்பவரும் மகாலாஜானோ என்பவரும் ஹதீர் என்பவரும் ஹனூஸ், ஹனூஸின் பெயர் தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம்.
இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சுருக்கமான வரலாறு அல் குர்ஆன் ஒரு இடத்தில் கூறியிருக்கிறது. அந்த இந்த இரண்டு நபர்களுடைய வரலாறையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே வருவோம். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்து ஹதரத் சையதுனா ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம், அதற்கு அடுத்து இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்து இந்த நபிமார்களுடைய வரலாற்றிலிருந்து முழுமையான படிப்பினை பெற்று நாம் நம் வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்வதற்கு.